இன்னைக்கு கிறிஸ்டியனுங்கிற சொல்லிக்கிறவன் அவன் இஷ்ட பிரகாரம் நடக்கிறான். புரிஞ்சுங்களா? பேரு யார் பேரு? இயேசு கிறிஸ்து பேரு. இன்னைக்கு அது ரொம்ப பேர் பாஸ்டருங்க வந்த சர்ச்சுக்கு வந்து 4 நாளே ஞானஸ்தானம் கொடுத்து பேர் மாற்றிடுறாங்க. மனசு மாற்றுறதில்ல, எது மாற்றுறது? பேர் மாற்றிடுறாங்க. வேணா குணம் என்ன ஆகுது? மாறவே மாறாது. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வர மிகத்தன்னைக்கெல்லாம் என்ன பண்ணுவான்? அவன் இஷ்ட பிரகாரம் என்ன பண்ணுவான்? செஞ்சுக்கிட்டே இருப்பான். இது யார் சுபாவம்? இஸ்மாயேலோட சுபாவம். அர்த்தம் புரியுதா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன பண்ணுவான் தெரியுமா? அவன் வனக்காட்டில் தான் இருப்பான். வனம்னு அர்த்தம் என்ன? உலகத்தில் வாழ்கிறவன் அப்படின்னு எல்லாம் அந்நியர். இந்த உலகக்காரர் எப்படி வாழ்கிறாங்களோ பாவத்தில், இந்த உலகத்தில் எப்படி ஜீவிக்கிறாங்களோ அதே அவங்கவுங்க இஷ்ட பிரகாரம் அவங்க இச்சத்தையே அவங்க அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற வர ஆசையை நிறைவேற்றுறதுக்காக இந்த உலகத்தில் என்ன பண்ணுறாங்க? வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு சுபாவமும். இப்பேற்பட்டவங்க எல்லாம் கூட இந்த இஸ்மாயில் கேட்டகரியில் வரவங்க தான். அப்படின்னா இவங்க பிறந்தது உண்மையாக கர்த்தன் சித்தப்படிக்கு அப்படின்னா கர்த்தன் சித்தப்படிக்கு ரட்சிப்பா படலை. கர்த்தன் சித்தப்படிக்கு அவங்க என்ன பண்ணல? ரட்சிக்கப்பட்டவங்க கிடையாது. ஏதோ சரீர சம்பந்தமான ஒரு ஆலோசனையோடவோ ஒரு நோக்கத்தோடையோ என்ன பண்ணாங்க இவங்க? இயேசுநாதர் நம்பி ஞானஸ்தானம் எடுத்து நானும் யாரும் கிறிஸ்டியனா இருக்கிறேன்னு சபைக்குள்ள சேர்ந்த மாதிரி இருக்கிறாங்க. தப்பா அதுக்கு சம்பந்திச்சவங்க இல்லை. இவன் இருக்கிறது எங்க? இந்த இஸ்மாயில் எங்க? அப்ராம் வீட்டில் தான் இருக்கிறான். பேருக்கு எங்க இருக்கிறான்? அப்ராம் வீட்டில் தான் இருக்கிறான். அப்ராம் சொல்றதா கேட்குறான். அப்ராம் வீட்டில் தான் எல்லாமே இருக்கிறான். வேணா சுபாவம் மாத்திரம் என்னல்ல மாறல, மனசு மாறல.